ட்ரெண்டிங் டாபிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோடி வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ட்வீட் பண்ணியிருந்தார். நான் வந்து இஸ்ரேல் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் மெயின்டைன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவிரவாதிகள் அது எதிர்ப்பு வந்து நான் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து இந்தியாவுக்கு நல்ல விஷயம், இந்தியாவும் இஸ்ரேலும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஒரு கூட்டணி வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டை வந்து ஷேர் பண்ணியிருக்கார் நெட்டன்யாவோட, அவர் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் சொல்லலாம். ஸோ அந்த அந்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி மனுஷனா ரொம்ப கொடூரமான மனுஷன், ஈவு இல்லாமல் எத்தனையோ குழந்தைகளை லட்சக்கணக்கான குழந்தைகளை கொன்ன மனுஷன். அதுவும் இல்லாமல் எத்தனையோ பெண்களோட கர்ப்பத்தில் வந்து கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் கூட பார்க்காம அவங்கள வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த சாவடிச்சவங்க அந்த இஸ்ரேல்காரனுங்க. அதை தாண்டி குழந்தைங்களை வந்து இப்போ எவ்வளோ பேருக்கு ஈவு இருக்கலாமோ, ஒரு பொண்ணு பேர் பார்த்துருப்பீங்க, ஹிந்தி ரிஜாப்னு நினைக்கிறேன், அந்த பொண்ணை வந்து 365 புல்லட்டில் வந்து சாவடிச்சவனுங்க அவனுங்க. ஸோ இந்த மாதிரி கொடூரமான அரக்கன் கூட இன்னொன்று கொடூரமான ஒரு அரக்கர் தான் வந்து மோடி அவர்கள். ஸோ அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. இவங்க எப்பயுமே ரெண்டுமே ஒன்று தான். இஸ்ரேலோட எப்பயுமே இஸ்ரேல் இந்தியா அந்த எல்லாமே பேரில் வந்து ஐயில் தான் ஸ்டார்ட் ஆகுது. எப்பயுமே ஒரு நாடு வந்து இன்னொரு நாடுக்கு சண்டை போடுதுன்னா ஐயில் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஈரான் ஈராக்கு, ஈரான் வந்து இஸ்ரேல் அடிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஐயில் ஸ்டார்ட் ஆகிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரஸான ஒரு கண்ட்ரி அப்படின்ற மாதிரி மற்ற கண்ட்ரி வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் இந்தியா வந்து செகண்ட் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய எல்லாருமே தெரியும். ஸோ ஒரு மனிதாபிமான ஒரு மத வெறியில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்காரங்க அங்கே என்ன பண்ணுறாங்களோ அதே தான் இவங்க பாபரி மஸ்ஜிதில் பண்ணானுங்க. அதே தான் வந்து இப்போ திருப்பரங்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னா RSS டீமை வச்சு அடிச்சு ஏதாவது பண்ணலாம் பிளான் பண்ணி பார்லமெண்ட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. அமித்ஷா வந்து பேசிட்டு இருக்காரு, நாங்கள் பார்லமெண்ட்டில் நீதிபதி உச்ச நீதிமன்ற ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு வழங்கினா கூட அங்கே தீபம் ஏற்ற விட்டோம்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு, அதனால சொல்லிட்டு அதை நிறைவேற்ற வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருப்பரங்குன்றமாக மெயின் டார்கெட்டாக வச்சுட்டானுங்க அவனுங்க. பிஜேபிக்காரனும் RSSோட மெயின் சீஃபே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மோகன் ஒருத்தர் இருக்கார், அவரே வந்து சொல்லிட்டாப்புல நாங்கள் வந்து எச் ராஜா பேசியிருக்காப்புல. ஸோ இவங்க RSS பிஜேபிலாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் தர்காவை டார்கெட் பண்ணிட்டானுங்க. அது வந்து ரீலோகேட் பண்ண மாதிரி பிளானும் பண்ணிட்டானுங்க. அதனால் ஏடிஎம்கே வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் ரீலோகேட் பண்ணிடுவானுங்க. அதேமாதிரி டிவிக்கு வந்தாலும் பண்ணிடுவானுங்க. டிவிக்கே ஸ்ட்ராங் அப்போசிஷனே கிடையாது பிஜேபிக்கு, அவன் டிஎம்கே தான் ஸ்ட்ராங் அப்போசிஷன் பண்ணுறானுங்க. மத கலவரம்னா கூட கண்டுக்க மாட்டானுங்க, ஜாதி கலவரம்னா கூட கண்டுக்க மாட்டானுங்க, செத்தாலும் கண்டுக்க மாட்டானுங்க, கரூரில் 40 பேர் செத்தாலும் கண்டுக்க மாட்டானுங்க. இந்த மாதிரி தற்கொலை கூட்டமாக இருக்கக்கூடிய மக்களை வந்து தமிழக மக்களத்தில் சினிமாவில் முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூழ்கி ரொம்ப ஏமாந்து போகாதீங்க. நான் வந்து டிஎம்கே சரியே சொல்ல, ஸ்டாலின் சரியே சொல்ல, ஆனால் இந்த விஷயத்தில் அவங்க ஹேண்டில் பண்ணது ரொம்ப ஸ்டடினா ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, சிஎம் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு சார், இந்த மாதிரி வந்து மத கலவரம் மத நல்லிணக்கத்தில் இந்த மாதிரி தமிழகத்தில் வந்து ஏதாவது பிரச்சனை உண்டாக்கும்னு நினச்சா நான் சும்மா விட மாட்டேன், நீங்கள் A team B team C team இருந்தாலும் உங்களுக்கு போட்டு பொழந்து எடுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயத்தை டெஃபினட்டாக பாராட்டலாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலும் இந்த மாதிரி கூடுதலான தகவலை பேசுறதுக்கு நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.